வணக்கம்ங்க. பச்சை சுண்டைக்காயில் எப்படி சாம்பார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து சுண்டைக்காயை க்ளீன் பண்ணிவிட்டு இடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பருப்பு வேக வைக்கிறதுக்கு குக்கரில் நான் பருப்பு, தக்காளி, பூண்டு, சுண்டைக்காயும் போட்டு சேர்த்தே வேக வச்சுட்டேன். வீட்டிலலாம் அம்மா வந்து குண்டானில் தான் ப தனியாக வேக வைப்பாங்க. க பருப்பு வேக வைக்கும் போதே சேர்த்து வேக வச்சுடுவாங்க. அது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். குக்கரில் வேக வச்சதுனால இது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. அதை நல்லா வெந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் தாள் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பருப்பையும் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூள், மல்லி, மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவையான தண்ணி போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி விட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணியும் போட்டுக்கோங்க. ஏன்னா தக்காளி போட்டிருக்கிறதுனால புளி பார்த்து போடுங்க. போட்டு நல்லா கொதித்து க குழம்பு பதத்துக்கு வரணும், சாம்பார் பதத்துக்கு வரணும். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏற்கனவே நான் கொஞ்சம் தாளிச்சிருக்கிறதுனால வடகம் போட்டால் இதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்கிட்ட வடகம் இல்லைங்கிற ஒரு காரணத்தினால என்ன பண்ணியிருக்கேன்னா, தனியாக ஒரு பாத்திரம் தாளிக்கிற பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதை போட்டு தாள வ பொரிச்சு பொரிய விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டு மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் இது போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதையும் எடுத்து பூண்டையும் சேர்த்து போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக இடிஞ்சு இருக்கணும். நல்லா மொ இந்த மாதிரி இந்த பதத்தில் இருந்தால் போதும். இடிச்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதங்க விடுங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சுட்டு ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். அந்த டைமில் பெருங்காயத்தூள் போட்டு நீங்கள் வந்து சாம்பாரில் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ஸ்மெல்லும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். வடவை மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும். இது ட்ரெ சாம்பாரில் போட்டு அதுக்கப்புறம் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. சுண்ட சுண்டைக்காய் சாப்பிடாத பிள்ளைங்க கூட இது மாதிரி சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.